அங்காளம்மன் சக்தி கரகம். சக்தி கரகம் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. ஒரு கோவிலில் ஆயிரக்கணக்கான கரகம் எடுத்தாலும் சக்தி கரகமே முதன்மையானது. சக்தி கரகம் தூக்குவோர் சரியாக விரதமிருந்து தூக்கினால் ஒரு நொடி பொழுதாவது அம்மன் தத்ரூபமாக அந்த சக்தி கரகத்தில் இறங்கும்.
அம்மா மூன்று கரகம் அம்மா முத்தான நற்கரகம், ஐந்து கரகம் அம்மா அசைந்தாடும் பொற்கரகம்.
இந்த சக்தி கரகம் எந்த ஒரு வேண்டுதலுக்காகவும் எடுப்பதல்ல. கோவில் சார்பாக ஒருவர் எடுத்து வருவது. பெரிய பெரிய அலங்காரமும் தேவையில்லை. வெறும் வேப்பிள்ளை வைத்து கங்கணம் கட்டி பூணூலிட்டு தேங்காய், எலுமிச்சை பழம், 11 ரூபாய் காணிக்கை வைத்து வந்தால் கூட போதும். அந்த சக்தி கரகம் மீது அன்னை இறங்கி ஆனந்தமாக ஆடி வருவாள். அவள் கையில் கத்தி எடுத்து ஆடி வரும் அழகை காணவே கண்கள் கோடி வேண்டும். சர்வமும் அங்காளிமயம். ஓம் சக்தி.
அம்மா ஆடும் கரகத்திலே தாயே ஆடி வரும் காளியம்மா, பூவாடை காரியம்மா தாயே தீ மிதிச்சு பாடுகின்றோம். ஆடும் கரகத்திலே தாயே ஆடி வரும் காளியம்மா, பூவாடை காரியம்மா தாயே தீ மிதிச்சு பாடுகின்றோம்.
மேலும் பல அங்காளம்மன் தகவல்களை குலம் காக்கும் அங்காளி என்ற சிறப்பு தொடரில் பகிர உள்ளோம்.
ஆங்காளி
இணைந்திருங்கள் நம்.